Hi friends, welcome to our channel. நாம் இதுக்கு முன்னாடி I N M வீடியோவில் பார்த்தீங்கன்னா eighth unit tenth standard social சயின்ஸில் எயித் யூனிட்டில் எட்டு புள்ளி ஒன்று எட்டு புள்ளி ரெண்டு இந்த ரெண்டு டாபிக்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணில் இருக்கக்கூடிய ஒத்துழையாமை இயக்கமும் அதன் வீழ்ச்சியும் அப்படிங்கிற டாபிக் தான். சரியா? இதுவுமே ரொம்ப முக்கியமான டாபிக்கு. ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் அப்போ தான் உங்களால் வந்து பார்க்க முடியும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வீடியோக்குள்ளார போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒத்துழையாமை இயக்கமும் அதன் வீழ்ச்சியும் கொடுத்துருக்காங்களா? ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் கல்கத்தாவில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கியது. இதில் என்ன கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்ட அந்த ஐஎன்சி அமர்வு எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க. கல்கத்தாவில் நடைபெற்ற ஐஎன்சி அமர்வில் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதி தராங்க. வருஷம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் நடந்தது. சரியா? பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல செப்டம்பர் மாதம் அனுமதி கொடுத்துட்டு டிசம்பர் மாதத்துல பாருங்க, சேலம் சி விஜயராகவாச்சாரியுடைய தலைமையில நாக்பூர்ல நடந்த அமர்வுல இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஸோ இந்த தீர்மானம் அனுமதி வழங்கப்பட்டது கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு, ஞாபகம் வச்சுக்கோங்க. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது சேலத்துல நடந்த சாரி சேலம் சி விஜயராகவாச்சாரி தலைமையில் நடந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு. சரியா? எந்த மந்த் அப்படின்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல டிசம்பர் மந்தில் இதுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிசம்பரில். யாருடைய தலைமையில் அந்த அமர்வு நடந்ததுன்னு ஒரு கொஷின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சேலத்தை சேர்ந்த சி விஜயராகவாச்சாரி அவர்களின் தலைமையில் நடந்த நாக்பூர் அமர்வு, நாக்பூரில் நடந்த ஐஎன்சி மாநாட்டில் தான் ஒத்துழையாமை இயக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஒத்துழையாமை இயக்க தீர்மானத்துடைய அந்த திட்டத்தின் கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டங்கள் மற்றும் மரியாதை நிமித்தமான பதவிகள் எல்லாத்தையுமே திரும்ப கொடுத்துடணும். சரியா? பட்டங்கள் எல்லாத்தையும் பட்டங்களையும் பதவிகளையும் ஆங்கிலேய அரசிடம் திரும்ப ஒப்படைப்பது, அரசின் செயல்பாடுகளில் ஒத்துழையாமல் இருப்பது. சரியா? இயக்கமே பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் தான். ஸோ அரசுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு தராமல் இருக்கிறது, இது ஒரு கான்செப்ட். சரியா? அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, நீதிமன்ற வழக்குகளில் வழக்குரைஞர்கள் ஆஜராகாமல் இருப்பது. ஸோ ஏதாவது ஒரு கேஸ் வந்து நடக்குது அப்படின்னா அதுக்காக லாயர்ஸ் வந்து ஆஜராகாமல் இருக்கிறது. அதே போல் அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் நீதிமன்றங்களை நாடி போகாமல் தனியார் மத்தியஸ்தம் மூலமாக தீர்வு காண்பது. அதாவது பைசல் பண்ணிப்பாங்க இல்லையா? இப்போல்லாம் வந்து கிராமத்தில் தலைவர்கள் வந்து பஞ்சாயத்து செய்வாங்க. அந்த மாதிரி முறையில் நீதிமன்றத்தை அணுகாமல் நீதிமன்றத்துக்கு அணுகப்பட்ட அந்த வழக்குகள் எல்லாமே நீதிமன்றங்களை நாடாமல் தனியார் மத்தியஸ்தம் மூலமாக அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது. அரசு பள்ளிகளை குழந்தைகளும் அவற்றின் பெற்றோர்களும் புறக்கணிப்பது. ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளை புறக்கணிப்பது மெயினாக. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பேரவைகளை புறக்கணிப்பது. ஸோ நைன்டீன் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவைகள் உருவாக்கி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தின் மூலமாக சட்டப்பேரவைகள் உருவாக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த சட்டப்பேரவைகளை புறக்கணிப்பது.
அதே போல் அரசு விருந்து நிகழ்ச்சிகள் மற்றும் இதர அரசு விழாக்களில் பங்கேற்பது கிடையாது அப்படின்னு முடிவு செய்கிறது. சரியா? ஒரு ஆங்கில அரசு மூலமாக ஏதாவது வந்து விருந்து ஏற்பாடு நிகழ்ச்சிகள் இருக்குது, இல்லது ஏதாவது ஒரு அரசு விழாக்கள் கொண்டாடப்படுது அப்படின்னா அதில் வந்து பங்கு பெற மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. குடிமை பணி, அதாவது சிவில் அல்லது இராணுவ பதவிகளை ஏற்க மறுப்பது. குடிமை பணி தேர்வுகள் மூலமாக எக்ஸாம் எழுதி தேர்வு செய்யப்படுறோம் அப்படின்னா அந்த பணி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பணிகளை ஏற்க மறுப்பது. அதே போல் இராணுவ இராணுவ பொறுப்புகள் ஏதாவது புதிய பதவிகள் கொடுக்கப்படும் போது அந்த பதவிகளும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது, வேண்டாம் அப்படின்னு அதை வந்து ஏற்காமல் மறுக்கிறது. அந்நிய பொருள்களின் புறக்கணிப்பு மற்றும் உள்ளூர் பொருள்களுக்கு ஊக்கம் தரும் முறை. சரியா? ஸோ ஆங்கிலேயர்கள் மூலமாக வெளிநாடுகளில் உருவாக்கப்பட்ட அந்நிய பொருட்களை புறக்கணிக்கிறது. அதே போல் உள்ளூர் பொருள், நம்ம சுதேச பொருட்கள். சரியா? இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பொருட்களை தான் சுதேச பொருட்கள்னு சொல்லுவோம். இந்த சுதேசி அப்படின்னா சொந்த நாடு அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம நாட்டில் உருவாக்கப்பட்ட பொருட்களுக்கு மட்டும் ஊக்கம் தரக்கூடியது. இது மாதிரி தான் வந்து சுதேசி இயக்கத்துடைய கொள்கைகள் இருந்தது. அந்த கொள்கைகளை பரப்புறது வந்து ஒத்துழையாமை இயக்கத்துடைய ஒரு கொள்கையாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சரியா? ஸோ ஒரு எட்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில். பார்த்தீங்கன்னா என்னென்ன திட்டம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்டில் பட்டங்கள் பதவிகள் எல்லாம் வேண்டான்னு சொல்லி திருப்பி தர்றது, அரசுக்கு வந்து ஒத்துழைப்பு தராமல் இருக்கிறது, அதே போல் நீதிமன்ற வழக்குகளாக இருந்தால் நீதிமன்றங்களுக்கு போகாமல் மத்தியஸ்தம் பண்ணிக்கிறது, அரசு பள்ளிகளை புறக்கணிக்கிறது மெயினாக. சரியா? அரசு பள்ளிகளை புறக்கணிப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு சட்டத்தின் கீழே சட்டப்பேரவைகள் உருவாக்கப்பட்டது, அதை புறக்கணிப்பது. அடுத்து அரசு ஏதாவது விருந்து நிகழ்ச்சிகளோ விழாக்களோ ஏற்பாடு செய்துனா அதில் பங்கேற்காமல் இருக்கிறது, குடிமை பணி அல்லது இராணுவ பதவிகள் இருந்தால் அதை ஏற்க மறுப்பது, அந்நிய பொருள்களின் புறக்கணிப்பு மற்றும் உள்ளூர் பொருள்களுக்கு ஊக்கம் தரும் சுதேசி இயக்கத்துடைய கொள்கைகளை பரப்புவது. சரியா? சுதேசி இயக்கத்தின் கொள்கைகளை பரப்புவது அப்படிங்கிற மாதிரி இந்த வகையான கருத்துக்கள் எல்லாமே ஒத்துழையாமை இயக்கத்துடைய செயல்பாடுகளாக திட்டம் தீட்டுறாங்க. சரியா? வரிகொடா இயக்கம் மற்றும் சௌரி சௌரா சம்பவம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் பர்தோலியில் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த வரிகொடா இயக்கத்தை அறிவித்தவர் யாருன்னு கேட்கலாம், காந்தியடிகள். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மாதம் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம், இடம் வந்து பர்தோலி அப்படிங்கிற பிளேஸில் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்தார். இந்த இயக்கங்கள் ஒரு தேசிய தலைவராக காந்தியடிகளின் நற்பெயரை பெரிதும் மேம்படுத்தின அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு தேசிய தலைவராக காந்தியடிகளுடைய நற்பெயரை பெரிதும் மேம்படுத்திய இயக்கங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரிகொடா இயக்க பிரச்சாரங்கள். குறிப்பாக விவசாயிகள் மத்தியில் ஒரு மாபெரும் தலைவராக அவரது மரியாதையை உயர்த்தின அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெயினாக இதன் மூலமாக யாரிடையே காந்தியடிகளுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படிங்கிற மரியாதை கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளிடையே. காந்தியடிகள் நாடு தழுவிய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் பயணம் மேற்கொண்ட இடங்களில் எல்லாமே அந்நிய துணிகள் குவிக்கப்பட்டு தீயிட்டு கொளுத்தப்பட்டன. ஸோ இந்த மாதிரியான சமயங்களில் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் போது நாடு முழுவதும் இவர் என்ன பண்ணியிருக்கார், பயணம் மேற்கொண்டிருக்காரு. எங்கெல்லாம் இவர் பயணம் மேற்கொண்டார் அங்கெல்லாமே அந்நிய துணிகள் எல்லாம் குவிச்சு அதை வந்து தீயிட்டு கொளுத்தியிருக்காங்க. ஆயிரக்கணக்கானவர்கள் அரசு வேலைகளை துறக்கிறாங்க. சரியா? அரசு வேலைகள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கானவர்கள் அரசு வேலைகளை துறக்கிறாங்க. மாணவர்கள் பெரும் எண்ணிக்கையில் கல்வியை கைவிடுறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு போக மாட்டோம், ஆங்கிலேயர்களுடைய பள்ளிகளுக்கு செல்ல மாட்டோம் அப்படின்னு பெருமளவிலான வழக்குரைஞர்கள் வந்து தங்களுடைய தொழிலே விட்டுறாங்க. ஏன்னா வழக்குரைஞர்கள் வந்து வழக்குகளில் ஆஜராகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களே, அதனால ஆங்கிலேய பொருட்கள் மற்றும் நிறுவனங்கள் புறக்கணிப்பு தீவிரமாக நடத்தப்படுது. இந்த வகையில் வேல்ஸ் இளவரசரின் இந்திய பயணத்தை புறக்கணிப்பது வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இந்த ஒத்துழையாமை இயக்க சமயத்தின் போதுதான் வேல்ஸ் இளவரசர் அவர்களுடைய இந்திய பயணம் புறக்கணிக்கப்படுது. அதே போல் இந்த சௌரி சௌரா சௌரி சௌரா சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தாம் நாள் தற்போது இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் பக்கத்தில் சௌரி சௌரா அப்படிங்கிற கிராமத்தில் நடக்குது. சரியா? இந்த தேசியவாதிகள் வந்து ஒரு பேரணி நடத்தியிருப்பாங்க. அதை காவல்துறையினர் அடக்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தாம் ஆண்டு தற்போதைய உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கோரக்பூர் அப்படிங்கிற பிளேஸுக்கு பக்கத்தில் சௌரி சௌரா அப்படிங்கிற கிராமத்தில் தேசியவாதிகள் நடத்திய பேரணி காவல்துறையினர் கோபமூட்டும் நடவடிக்கைகளினால் வன்முறையாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. தாம் குறைந்த எண்ணிக்கையில் இருப்பதை உணர்ந்த காவல்துறையினர் பாதுகாப்பு கருதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காவல் நிலையத்துக்குள்ளார போய் அடைச்சிக்கிறாங்க கதவை. ஆனால் கோபம் கொண்ட அந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே போராட்டம் செய்தவங்க ஆத்திரம் கொண்ட கூட்டத்தினர் இருபத்தி ரெண்டு காவலர்கள் உள்ளிருக்கும் போதே காவல் நிலையத்தை முழுசாக தீயிட்டு கொளுத்திடுறாங்க. அதனால் அந்த இருபத்தி ரெண்டு காவலர்களுமே உயிரிழந்து போகிறாங்க. காந்தியடிகளுடைய முறை வந்து அகிம்சை முறை அப்படிங்கிற கான்செப்ட்னால காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து கைவிடுறாரு. சரியா? சுயராஜ்ய கட்சியினர் பாருங்க, இதன் நடுவில் தான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் சௌரி சௌரா சமயத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் கைவிட்ட சமயத்தில் காங்கிரஸ் கட்சி ரெண்டாக பிளவுபடுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாற்றத்தை விரும்புவோர், மாற்றத்தை விரும்பாதவர்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியை வந்து ஒத்துழையாமை சமயத்தில் எத்தனையாக பிரிக்கிறாங்க? ரெண்டு ச ரெண்டு பிரிக்கிறாங்க. ஒன்று மாற்றம் விரும்புவோர், இன்னொன்று விரும்பாதவர். மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ் ஆகியோர் தலைமையிலான காங்கிரசார் தேர்தலில் போட்டியிட்டு சட்டப்பேரவைக்குள் நுழைய வேண்டும் என்று விரும்பினார்கள். ஸோ யார் வந்து சட்டப்பேரவைக்குள்ளார போகணும், காங்கிரஸ் வந்து தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சவங்க மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ் இவங்க தலைமையில் இருந்த காங்கிரஸ்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்தலில் நம்ம போட்டி போட்டு சட்டப்பேரவைக்கு போயிடலாம், சட்டப்பேரவையில் பங்கேற்று பணியாற்றுவதன் மூலமாக நம்ம தேசத்திற்கு என்ன நலன் தேவையோ அதை மேம்படுத்தக்கூடிய வகையில் இரட்டை ஆட்சியில் பங்கேற்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் இவங்க இருக்காங்க. அதன் மூலமாக அந்த இரட்டை ஆட்சியில் பங்கேற்று தான் காலனி ஆதிக்க அரசை பாதிப்படைய வைக்க முடியும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவர்களே வந்து இந்த மாதிரி மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க தான் மாற்றம் விரும்புவோர். வல்லபாய் பட்டேல் இருக்காங்க பாருங்க. வல்லபாய் பட்டேல், ராஜாஜி உள்ளிட்ட காந்தியடிகளை தீவிரமாக பின்பற்றிய நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா மாற்றத்தை விரும்பலை. அதாவது அமைதியான முறை தான் சரியானதாக இருக்கும், ஒத்துழையாமை இயக்கம் ஒத்துழையாமை இயக்கத்திலே இருக்கணும், ஆங்கிலேயர்களுடைய அந்த இரட்டை ஆட்சி முறையை வந்து நம்ம ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்கிறாங்க. வல்லபாய் பட்டேல், சி வல்லபாய் பட்டேல் அவர்களும் சி ராஜாஜி அவர்களும் காந்தியடிகளை ரொம்ப ரொம்ப தீவிரமாக வந்து பின்பற்றுறதுனால மாற்றம் வேண்டாம் எங்களுக்கு, அரசு கூட ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து தொடர்றோம் நாங்கள். எதிர்ப்புக்கு இடையே மோதிலால் ஸோ அவங்க வந்து ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றதுனால அரசு சொன்ன அந்த மாதிரியான சட்டப்பேரவைக்குள்ளார நாங்கள் வரமாட்டோம், போட்டியிட மாட்டோம்னு இவங்க விலகி நிற்கிறாங்க, மாற்றம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஆப்போசிட்டாக எதிர்ப்பு நடுவு தான் மோதிலால் நேருவும் சிஆர் தாஸும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முதல் நாள் அன்னைக்கு சுயராஜ்ய கட்சியை தொடங்கி வைக்கிறாங்க. சரியா? எப்போது சுயராஜ்ய கட்சி தொடங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முதல் நாள். சரியா? ஜனவரி மந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கே சுயராஜ்ய கட்சியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த கட்சி பின்னர் காங்கிரஸ் கட்சியுடைய சிறப்பு அமர்வில் அங்கீகரிக்கப்படுது. எப்போது இந்த கட்சி அங்கீகரிக்கப்படுது அப்படின்னா காங்கிரஸ் கட்சியுடைய சிறப்பு அமர்வில். ஆங்கிலேய இந்தியாவின் பேரரசு, அதாவது ஆங்கிலேய இந்தியாவின் பேரரசு அப்படிங்கிறது இம்பீரியல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆங்கில இந்தியாவுடைய பேரரசு சட்டப்பேரவை மற்றும் பல்வேறு மாகாண சட்டப்பேரவைகளுக்கு பெரும் எண்ணிக்கையில் சுயராஜ்ய கட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த சுயராஜ்ய கட்சியுடைய முக்கியமான கான்செப்டே என்ன இருந்தது? தேர்தலில் போட்டியிட்டு சட்டப்பேரவைக்கு போயிட்டு அவங்க வழியிலே வந்து அவங்கள வந்து நம்ம வந்து நிராகரிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த இம்பீரியல் அப்படின்னு சொல்லப்படுற ஆங்கிலேய இந்தியாவின் பேரரசு சட்டப்பேரவைக்கு பல்வேறு மாகாண சட்டப்பேரவைகளுக்கும் பல்வேறு எண்ணிக்கையிலான சுயராஜ்ய கட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தேசியவாத கருத்துக்களை முன்னெடுத்து செல்ல அவர்கள் வந்து சட்டப்பேரவையை ஒரு கருவி மாதிரி எடுத்துக்கிறாங்க. சரியா? தேசியவாத கட்சியை வந்து சரியா தேசியவாத கருத்துக்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அந்த சட்டப்பேரவையை என்ன பண்ணுறாங்க, ஒரு மேடையாக பயன்படுத்திக்கிறாங்க. பாருங்க, இந்த சுயராஜ்ய கட்சியினர் தேசியவாத கருத்துக்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு சட்டப்பேரவை ஒரு மேடை மாதிரி பயன்படுத்துகிறாங்க. வங்காளத்தில் அரசுடன் ஒத்துழைக்க விரும்பாததால் இந்தியர்களுக்கென மாற்றப்பட்ட துறைகளில் பொறுப்பேற்க அவர்கள் மறுத்துவிட்டனர். ஸோ வங்காளத்தில் இருக்கக்கூடிய அரசோட ஒத்துழைக்க விரும்பலை, வங்காள அரசோட அவங்களோட ஒன்றி போக முடியல அப்படிங்கிறதுனால இந்தியர்களுக்கென மாற்றப்பட்ட துறைகளில் பொறுப்பேற்க அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இந்தியர்களுக்குன்னு சொல்லி மாற்றி சில துறைகள் கொடுத்துருப்பாங்க, அந்த துறைகளில் பொறுப்பேற்பதற்கு இந்த சுயராஜ்ய கட்சியினர் மறுத்து விடுகின்றனர். காலனி அரசின் உண்மையான இயல்பை அவர்கள் வெளிக்கொணர்ந்தனர். ஸோ காலனி அரசுடைய உண்மையான இயல்பு என்ன அப்படிங்கிறதை இவங்க வந்து வெளிக்கொணர்ந்தனர். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த கட்சியுடைய தலைவரான சி ஆர் தாஸ் மறைந்த பிறகு சுயராஜ்ய கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைஞ்சு கா வீழ்ச்சி வந்து அடைய தொடங்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க பாக்ஸில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்திய அரசு சட்டம் மூலமாக இரட்டை ஆட்சி என்பது அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது எந்த முறையை அறிமுகப்படுத்தியது? இரட்டை ஆட்சி முறையை. இந்த இரட்டை ஆட்சி முறை அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா மாகாண அரசின் அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்ட மற்றும் மாற்றப்பட்ட துறைகள் என்று இரண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதுதான் இரட்டை ஆட்சி முறை. மாகாண அரசுடைய அதிகாரங்கள் எப்படி பிரிக்கிறாங்க? ஒதுக்கப்பட்ட மற்றும் மாற்றப்பட்ட துறைகள்னு ரெண்டு துறைகளாக பிரிக்கிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிதி, பாதுகாப்பு, காவல்துறை, நீதித்துறை, நிலவருவாய்த்துறை மற்றும் நீர்ப்பாசனம் இந்த துறைகள்லாம் ஆங்கிலேயர்கள் வசம் கிட்டே இருக்கும். சரியா? நீதித்துறை, பாதுகாப்புத்துறை, காவல்துறை, நீதித்துறை, நிலவருவாய்த்துறை மற்றும் நீர்ப்பாசனத்துறை இந்த எல்லா துறைகளும் ஆங்கிலேயர் வசம் ஒதுக்கப்பட்டன. அது வந்து ஒதுக்கப்பட்ட துறைகள். சரியா? மாற்றப்பட்ட துறைகளில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை, வனங்கள் மற்றும் மீன்வளத்துறை இது எல்லாமே இந்திய அமைச்சர்கள் கீழே வந்து கொண்டு வரப்பட்டது. மாற்றப்பட்ட துறைகளில் உள்ளாட்சி அமைப்பு பற்றியதும், கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை மற்றும் வனங்கள், மீன்வளத்துறை இது எல்லாமே இந்திய அமைச்சர்கள் கட்டுப்பாட்டு கீழே விடப்பட்டிருந்தது. இதுவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து மாகாண சுயாட்சி அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு இந்த முறை முடிவுக்கு வந்தது. ஸோ இரட்டை ஆட்சி முறை எந்த சட்டத்தின்படி முடிவுக்கு வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு மாகாண சுயாட்சி அறிமுகம் செய்யப்பட்டதன் மூலமாக இந்த இரட்டை ஆட்சி முறை முடிவுக்கு வந்தது. அடுத்து பாருங்க, காந்தியடிகளுடைய ஆக்கப்பூர்வமான திட்டம்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த சௌரி சௌரா சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, அதுக்கு பிறகு சௌரி சௌரா நிகழ்விற்கு பிறகு ஆர்வலர்களும் மக்களும் அகிம்சை போராட்டம் குறித்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்றே காந்தியடிகள் உணர்ந்தார். ஸோ இந்த அகிம்சை போராட்டத்தை பற்றி மக்கள்கிட்ட ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிற கான்செப்டில் சௌரி சௌரா சம்பவத்தில் அந்த இருபத்தி ரெண்டு காவலர்களோட சேர்த்து எரிக்கப்படுகின்றனர் இல்லையா, அப்ப இருந்து இவர் என்ன சொல்றாருன்னா, ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை போராட்ட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, அகிம்சை போராட்டம் பற்றி அவங்களுக்கு பயிற்சிகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. இதன் ஒரு பகுதியாக காதி இயக்க மேம்பாடு, இந்து முஸ்லீம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகியவற்றில் அவர் கவனம் செலுத்தினார். ஸோ இந்த பேஸில் வந்து இவர் என்னெல்லாம் முன்னெடுக்கிறார் அப்படின்னா, காதி இயக்க மேம்பாடு, அதாவது கதர் இயக்கத்தை மேம்படுத்துகிறாங்க, இந்து முஸ்லீம்களிடையே ஒற்றுமை ஏற்படுத்தணும், அதே போல் தீண்டாமை ஒழிக்கணும், இதிலெல்லாம் இவர் வந்து கவனம் செலுத்துறாரு. உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள், கதர், இந்து முஸ்லீம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய பற்றிய செய்திகளை பரப்புங்கள், இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்கள் என்று காந்தியடிகள் காங்கிரசருக்கு அறிவுறுத்தினார். ஸோ இந்த சமயத்தில் இந்த ஒத்துழையாமை இயக்கம் திரும்ப பெறப்பட்ட நிலையில் சௌரி சௌரா ஆக்ட் நடந்தது இல்லையா, சௌரி சௌரா சம்பவம் நடந்ததில் அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து காங்கிரஸ்காரங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாரு. என்னென்னா, உங்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு போங்க, உங்களுடைய மாவட்டங்களுக்கு போங்க, கதர் விற்பனை பற்றியும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பற்றியும் தீண்டாமை ஒழிப்பு இது எல்லாத்தையும் பற்றிய செய்திகளை வந்து மக்கள்கிட்ட பரப்புங்க, இளைஞர்கள் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து அவங்கள வந்து ஒரு சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்க அப்படின்னு சொல்கிறார். சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் யாருக்கு சொல்கிறாங்க, காங்கிரஸை சேர்ந்த தலைவர்களுக்கு அறிவுறுத்துறாங்க. காங்கிரஸ் உறுப்பினர்கள் கதர் உடுப்பதை அவர் கட்டாயமாக்கினார். யார் வந்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் கதர் உடுப்பதை க உடுப்பதை கட்டாயமாக்கியவர்னு கேட்டால் காந்தியடிகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அகில இந்திய நெசவாளர் அமைப்பும் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த கதர் விற்பனை வந்து அதிகமானதை பொறுத்து அகில இந்திய அளவில் நெசவாளர் அமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்க்குறது வந்து சைமன் குழு புறக்கணிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் எட்டாம் நாள் இந்திய அரசியல் சாசன சீர்திருத்தங்களுக்காக இந்திய சட்டப்பூர்வ ஆணையத்தை நியமிப்பதாக ஆங்கிலேய அரசு அறிவித்தது. அதாவது இந்தியன் ஸ்டாச்சுட்டரி கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டாம் தேதி இந்திய அரசியல் சாசன சீர்திருத்தங்களை பார்ப்பதற்காக இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் நியமிப்பதாக சொல்கிறாங்க. சர்ஜான் சைமன் தலைமையிலான இந்த குழு, அந்த குழு தான் பார்த்திங்கன்னா சர்ஜான் சைமன் தலைமையில் உருவாக்கப்பட்ட குழு. அந்த குழுவில் ஏழு உறுப்பினர்கள் இருந்தாங்க. அந்த ஏழு உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர்கள் கூட இந்தியர்கள் இல்லை. சரியா, அந்த குழுவுக்கு பேரே வந்து சைமன் அவர்களின் தலைமையில் சைமன் குழு என்று வைக்கப்பட்டது. இந்தியர்கள் எவருமே பார்த்திங்கன்னா அந்த சைமன் குழுவில் இடம்பெறலை, அனைவரும் வெள்ளையர்களாக தான் இருந்தாங்க. இந்த குழுவில் இடம்பெற்றனர் இந்தியர் ஒருவர் கூட உறுப்பினராக இல்லாத காரணத்தாலே இந்தியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆத்திரமும் அவமானமும் அடைஞ்சாங்க.
தங்கள் அரசியல் சாசனத்தை நிர்ணயிக்க தங்களுக்கு உரிமை இல்லாத நிலையை கண்டு கொதித்தனர். ஸோ இவங்களுடைய அரசியல் சீர்திருத்தங்கள் பற்றி பார்க்க வரும்போது ஒரு இந்தியர் ஒருத்தர் கூட அதில் உறுப்பினராக இல்லை அப்படிங்கிறதுனால தங்களுடைய அரசியல் சாசனத்தை நிர்ணயிக்கிறதுக்கு தங்களுக்கே உரிமை இல்லையா அப்படிங்கிற நிலையை பார்த்து மக்கள் வந்து கொதித்தெழுறாங்க. காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து இந்திய பிரிவுகளும் இந்த சைமன் குழுவை புறக்கணிக்கிறாங்க. சரியா? காங்கிரஸில் இருந்து முஸ்லீம் லீக் வரைக்கும் எல்லா இந்திய குழுக்களும் இந்திய பிரிவுகளும் இந்த சைமன் குழுவை என்ன பண்ணுறாங்க, புறக்கணிக்கிறதா முடிவு செய்கிறாங்க. இந்த குழு சென்ற இடங்கள் எல்லாமே ஆர்ப்பாட்டங்கள், கருப்பு கொடி ஏந்தியபடி சைமனே திரும்பி போ அப்படிங்கிற முழக்கங்கள் எல்லாம் இடம்பெறுது. போராட்டக்காரர்கள் காவல்துறையினரால் ஒரு மிக கொடூரமாக தாக்கப்படுறாங்க. அவ்வாறு நடந்த ஒரு கடுமையான தாக்குதலில் லாலா லஜபதி ராய் அவர்கள் வந்து மிக மோசமாக காயமடைந்து அந்த காயமடைந்த சில நாட்கள்லேயே வந்து உயிரும் இழந்திருப்பார் லாலா லஜபதி ராய் அவர்கள். சரியா? சைமனே திரும்பி போ அப்படிங்கிற ஆர்ப்பாட்டத்தின் போது. ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா நேரு உடன்படிக்கை. இந்தியாவில் இருந்த பல்வேறு அரசியல் கட்சிகளை எல்லாம் சைமன் குழு புறக்கணிப்பு ஒருங்கிணைத்தது. ஸோ இந்தியாவில் பல வகையான அரசியல் கட்சிகள் இருந்தது. அந்த பல வகையான அரசியல் கட்சிகளையும் சைமன் குழு புறக்கணிப்பு ஒன்றா சேர்க்குது. ஸோ எல்லாருமே சேர்ந்து சைமன் குழுவை புறக்கணிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சைமன் குழு முன்மொழிவுகளுக்கு மாற்றாக இந்தியாவுக்கு அரசியல் சாசனம் உருவாக்குவதை குறிக்கோளாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அனைத்து கட்சி மாநாடு ஒன்று நடைபெற்றது. சரியா? சைமன் குழு முன்மொழிவுகளுக்கு மாற்றாக சைமன் குழு என்னெல்லாம் சொல்லிச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக இந்தியாவுக்கு ஒரு அரசியல் சாசனம் உருவாக்குறத குறிக்கோளை வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. இந்த கொள்கையின் அடிப்படையில் அரசியல் சாசன வரைவிற்காக திட்டம் வகுக்க மோதிலால் நேரு தலைமையில் ஒரு கமிட்டி வந்து அமைக்கப்படுது. சரியா? அரசியல் சாசன வரைவிற்காக திட்டம் வகுக்க யாருடைய தலைமையில் கமிட்டி ஃபார்ம் ஆச்சு? மோதிலால் நேரு. அந்த கமிட்டியோடைய அறிக்கை தான் பார்த்தீங்கன்னா நேரு அறிக்கை என்று அழைக்கப்படுது. அந்த நேரு அறிக்கையில் என்னெல்லாம் பரிந்துரை செய்திருப்பாங்க அப்படின்னா இந்தியாவிற்கு தன்னாட்சி அந்தஸ்து என்ற டொமினியன் தகுதி வேணும். சரியா? இந்தியாவுக்கு தன்னாட்சி வேணும், அதை டொமினியன் தகுதின்னு சொல்லுவோம். மத்திய சட்டப்பேரவை மற்றும் மாகாண சட்டப்பேரவைகளுக்கு கூட்டு மற்றும் கலவையான வாக்காளர் தொகுதிகளுடன் தேர்தல் நடைபெறுவது. ஸோ மத்திய சட்டப்பேரவையாக இருந்தாலும் மாகாண சட்டப்பேரவையாக இருந்தாலும் கூட்டு முறையிலும் மற்றும் கலவையான வாக்காளர் தொகுதிகளோடு தேர்தல் நடைபெறணும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா மத்திய சட்டப்பேரவை மற்றும் முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மாகாண சட்டப்பேரவையில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வேணும். மத்திய சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் அல்லது முஸ்லீம்கள் வந்து ரொம்ப குறைவாக சிறுபான்மையினராக இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான மாகாண சட்டப்பேரவையாக இருந்தாலும் முஸ்லீம்களுக்குன்னு இடஒதுக்கீடு கொடுத்துடணும். அதே போல் இந்துக்களுக்கும் அவர்கள் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய வடமேற்கு எல்லை மாகாணங்களில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொது வாக்களிப்பு முறையும் அடிப்படை உரிமைகளும் வழங்கப்படுவது. சரியா? பொது வாக்களிப்பு முறையும் இருக்கணும், அதே போல் அடிப்படை உரிமைகளும் சரியாக வழங்கப்படணும். மத்திய சட்டப்பேரவையில் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து ஜின்னா சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். ஸோ இந்த இந்த இடஒதுக்கீடுகள் வழங்குவதை குறித்து மத்திய சட்டப்பேரவைக்கான இடஒதுக்கீடுகள் வழங்குவது குறித்து யார் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தவர் அப்படின்னா ஜின்னா அவர்கள். மூன்றில் ஒரு பங்கு இடங்கள் முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரினார். ஜின்னா கோரியது பார்த்தீங்கன்னா மூணு சீட் இருக்குன்னா அதில் ஒரு சீட்டு முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவரை ஆதரித்து தேஜ் பகதூர் சாப்ரு அப்படிங்கிறவங்களும் இது பெரும் மாற்றத்தை தராது அப்படின்னு சொல்லி வேண்டினார். இந்த சா தேஜ் பகதூர் சாப்ரு அப்படிங்கிறவங்க இது பெரும் மாற்றத்தை தராது அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. எனினும் அனைத்து கட்சி மாநாட்டில் அனைத்துமே தோல்விதான் அடைந்து இது எதுவுமே வந்து நிறைவேற்றப்படலை. ஜின்னாவுடைய பதினாலு அம்சங்கள் என்று அழைக்கப்பட்ட தீர்மானத்தை முன்மொழிந்தார். சரியா? ஜின்னாவின் பதினாலு அம்சங்கள் தீர்மானம் முன்மொழியப்படுகிறது. எனினும் அதுவுமே நிராகரிக்கப்படுகிறது. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதராக பாராட்டப்பட்டவர் தான் முகமது அலி ஜின்னா. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நிலை இருக்கும்போது தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டு முஸ்லீம்களுக்குன்னு தனி நாடு வேணும் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இவர் கொண்டு வந்த எதுவுமே வந்து அங்கே வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிற கான்செப்டில் முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று வலியுறுத்த ஆரம்பித்தவர் முகமது அலி ஜின்னா அவர்கள். சரியா? ஸோ அந்த எட்டு புள்ளி மூணு வந்து இப்போ பார்த்துருங்க. எட்டு புள்ளி நாலு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கண்டினியூவாக. Thank you. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக உங்களால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் முழுமையான சுயராஜ்யத்திற்கான போராட்டம் மற்றும் சட்ட மறுப்பு இயக்கம் எப்படி தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் நம்ம சேனலில் நாளைக்கு மார்னிங் பார்த்திங்கன்னா eight o'clock I N M
Fifty questions வந்து டெஸ்ட்டு சீரியஸோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஐஎன்எம் வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் அதில் இருக்கும். அந்த கொஷின்ஸ் வந்து உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு செக் பண்ணி பா பார்த்துக்கோங்க. யூடியூப்பில் தான் இதை அப்லோட் பண்ண போகிறோம். இதுக்கான பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்கும். அதே போல் நாலு ஆப்ஷன்ஸோடு தான் இருக்கும் இந்த டெஸ்ட் பார்த்திங்கன்னா. இதுக்கான போர்ஷன் நாளைக்கு இருக்கக்கூடிய எக்ஸாமுக்கான போர்ஷன் பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட், டென்த்து ஸ்டாண்டர்ட், அப்புறம் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் டாப்பிக்கில் என்ன இருக்கோ அது ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு காலையில் கொஷின்ஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அட்டன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ மார்க் வாங்க முடியுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. Thank you.